தமிழ் நலக் கழகத்தின் சார்பில் ஐயன் வள்ளுவனுக்கு திருவள்ளுவர் தினத்தன்று மரியாதை செய்யும் நிகழ்வு கிட்டத்தட்ட இன்றைக்கு 24வது ஆண்டாக இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறோம். கன்னியாகுமரியிலே 2000 ஆண்டிலே மிகப்பெரிய ஐயன் வள்ளுவன் சிலை ஏற்படுத்திய மறு ஆண்டிலிருந்து தமிழ் நலக்கழகம் சார்பாக வள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் அதே போல 24வது ஆண்டாக ஐயன் வள்ளுவன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிறோம். இங்கே இந்த நிகழ்வை முன்னிட்டு நம்முடைய இல்லந்தோறும் வள்ளுவர் படங்கள் இடம்பெற வேண்டும் எனும் நோக்கத்தோடு வீடுதோறும் வள்ளுவம் எனும் திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் படங்கள் வழங்கி வருகிறோம். திருவள்ளுவருடைய படங்களை சட்டமிட்டு நாங்கள் வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே 25வது ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு ஐயன் வள்ளுவனுடைய கன்னியாகுமரி சிலையினுடைய 25வது ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு ஒரு 25 நபர்களுக்கு இந்த படங்களை வழங்க முடிவு செய்து இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம். ஆக வள்ளுவருடைய குறள் உலகெங்கும் நிலைத்து நிற்க வேண்டும். எல்லோருடைய இல்லங்களிலும் ஐயன் வள்ளுவனுடைய ஒரு குறளாவது இடம்பெற வேண்டும் எனும் நோக்கத்தோடு இந்த திட்டத்தை செயல்படுத்தி தமிழ்நலக் கழகத்தினுடைய தலைவர் முரசொலி முருகன் அவர்களும் செயலாளராகிய நான் பாப்பாக்குடி இரா செல்வமணியும் மற்றும் நிர்வாகிகளும் இணைந்து செய்து வருகிறோம். இந்த ஆண்டு கலை பதிப்பகமும் அதோடு இணைந்து செயல்படுகிறது. மேலும் ஐயன் வள்ளுவனுடைய திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு நீண்டகால கோரிக்கையாக இருக்கிறது. எல்லா இலக்கிய அமைப்புகளுமே அதை வலியுறுத்தி வருகிறது என்றாலும் நாங்களும் வலியுறுத்தி வந்து கொண்டுதான் இருக்கிறோம். இதில் எந்தவித தயக்கமும் இன்றி இன்னைக்கு உலக மறைகளிலே பொதுமறையாக திகழக்கூடிய திருக்குறளை தேசிய நூலாக்குவதில் எந்தவித ஆட்சேபமும் யாரும் தெரிவிக்க போவதில்லை. அதனால ஒன்றிய அரசு இது சம்பந்தமாக விரைந்து முடிவெடுக்க வேண்டும். வள்ளுவனுடைய புகழை உலகெங்கும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான் தமிழ்நலக் கழகத்தினுடைய முக்கியமான நிகழ்ச்சி என்பதை தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு என்னுடைய 5 நூல்களின் 2ஆம் பதிப்பு 3ஆம் பதிப்புகள் இன்று வெளியிடப்பட்டன என்பதையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நான் பாப்பாக்குடி இரா செல்வமணி.
பல்வேறு அமைப்பு.